நம்ம திரைப்பிரபலம் ரோபோ சங்கர் அவரோட மரணம் தான். ஒரு நாற்பத்தேழே வயதான ஒருத்தர் வாழ்க்கையில ஆக்டிவா இருந்து உடல் நலத்தை நல்லா பாத்துக்க கூடியவர் கூட ஒரு ஜாண்டிஸ், அதாவது கல்லீரலை பாதிக்கக்கூடிய வியாதி வந்து அதனால இந்த சின்ன வயசுல மரணம் அடைஞ்சிருக்காருங்கிற இந்த கான்டெக்ஸ்ட்ல பொதுமக்களாகிய உங்களுக்கு கல்லீரல்னா என்ன, அது எதனால பாதிக்கப்படுது, அது பாதிப்பு அடையாம தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடலோட மிகப்பெரிய இன்டர்னல் ஆர்கன்னு சொல்லுவோம், உள் உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது பலாயிரக்கணக்கான வேலைகளை நம்மளுக்கு பண்ணுது. ஆக்சுவலா அது வந்து ஒரு ஃபேக்டரினே சொல்லலாம், மெட்டபாலிக் சென்டர் ஆஃப் the பாடின்னு சொல்லுவோம். நம்ம உணவா சாப்பிட்ற எல்லாத்தையும் நம்மளோட வயிறு குடல் எல்லாம் செரிச்சு அப்சார்ப் பண்ணி அது எல்லாமே வந்து ரத்தத்தின் மூலமா கல்லீரலுக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போகப்படுது. உடலுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து அது செக்ரீட் பண்ணி அதை அந்த பிளட்ல ஆட் பண்ணுது. இந்த மாதிரி ஒரு வைட்டலான ஆர்கன் பல விஷயங்கள்னால பாதிக்கப்படலாம். இதனால எல்லாம் எப்படி டாக்டர் லிவர் பாதிக்கப்படுது அப்படின்னா, அதாவது there is a imbalance. நம்ம உண உணவு எடுத்துக்கிற கேலரிக்கும் நம்ம ஸ்பெண்ட் பண்ற நம்மளோட கேலரிக்கும் அங்க வந்து மிஸ்மேட்ச் வருது. ஸோ இந்த லிவர்ல இருக்கிற செல்கள்ல ஃபேட் சேர்ந்துகிட்டே வர்றப்போ ஒரு கட்டத்துல அந்த ஃபேட் வந்து லிவரை பாதிக்க ஆரம்பிச்சிருது. என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த லிவர் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து செல்கள் அழிஞ்சிட்டே வரும். அதாவது ஒரு இருபது டு முப்பது பர்சன்ட் லிவர் கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஸ்கேன்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும். அது வரைக்கும் நம்மளுக்கு பிளட் டெஸ்ட்ல கூட எந்த சேஞ்சஸும் வராது. ஸோ இந்த லிவர் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு லிவர் மட்டும் இல்லாம டயபெட்டிஸ் வரலாம், இல்ல உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகலாம். இந்த கொழுப்புகள் வந்து நம்மளோட ரத்த குழாய்கள்லயும் எஸ்பெஷலி இருதயத்துல இருக்கிற ரத்த குழாய்க்கும் மூளைக்கு போற ரத்த குழாயிலையும் சேர்ந்து படியறதுனால ஃபியூச்சர்ல திடீர்னு ஹார்ட் அட்டாக் வரலாம், இல்ல ஸ்ட்ரோக் வரலாம். இப்போ இந்த மாதிரியான டேமேஜ்ல இன்னொரு ஆக்சிலரேட்டட் ப்ராப்ளமும் வருது. இந்த குடி, அதாவது ஆல்கஹால் அப்படிங்கிறதும் வந்து நம்மளோட லிவரை வந்து டைரக்டா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், direct toxin to the liver. So அதனால லிவர் டிசீஸ் பத்தின ஒரு அவேர்னஸ் உங்க எல்லாருக்கும் தேவை. இந்த லிவர் டிசீஸை ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மோசமாயி லிவர் ஃபெயிலியர் போறதுக்கு முன்னாடி நம்ம காப்பாத்திரலாம். இப்போ அது வராமலே தடுக்கிறத பத்தி என்ன பண்ணணுங்கிறது தான் நான் முக்கியமா உங்ககிட்ட சொல்றது. நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எவ்வளவு சாப்பிடுறீங்க, எந்த பீரியட்ல சாப்பிடுறீங்க அப்படிங்கறத பாருங்க. அதே நேரத்துல உங்களோட எக்ஸசைஸ் கெப்பாசிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். நடந்து போகக்கூடிய இடங்களுக்கு நடந்து போங்க. நம்ம வந்து நம்மளாவே செல்ஃப் மெடிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறோம். அப்புறம் நம்மளாவே செல்ஃப் சப்ளிமெண்ட்ஸ் இதுக்காக அதுக்காகன்னு. ஸோ இதெல்லாம் வந்து மருத்துவரோட பரிந்துரை இல்லாம எந்த சப்ளிமெண்ட்ஸும் மெடிகேஷன்ஸும் எடுக்காதீங்க.